மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஜா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிதான் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கே நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இப்போ வந்து சசிகலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுற்றுப்பயணம்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொடநாட்டுல வந்து ஜெயலலிதாக்காக ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து திமுக அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு கூட்டத்தை சேர்த்து அவங்களும் எதிர்க்கிறாங்க. ஸோ இது என்ன விஷயம், எப்படி போயிட்டு இருக்கு?
அதாவது ரொம்ப நாள் இந்த அரசியல்ல இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க சசிகலாமா அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஆமா. ம். ம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரா அமர்த்திட்டு இவங்க சிறைச்சாலைக்கு போறாங்க. தன்னுடைய தண்டனை காலத்தை நிறைவேற்று 4 வருஷம் நிறைவேற்றுக்காக இவங்க ஜெயிலுக்கு போறாங்க.
ம். ஆமா. ம்.
இவங்க எந்த தோரணையில எடப்பாடி பழனிசாமி நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்கும் பொழுது இதே ஒரு வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சிறைச்சாலைக்கு செல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ ஓபிஎஸ் வந்து முதலமைச்சரா பதவியில அமர்த்தி வச்சுட்டு போறாங்க. திருப்பி வரும்பொழுது கண்ணியத்தோட, விசுவாசத்தோட, நம்பிக்கையோட என்ன பண்றாரு, அந்த முதல்வர் பதவியை திரும்பமா ஜெயலலிதா கிட்ட கொடுக்குறாரு ஓபிஎஸ் அவர்கள்.
ம்.
இது ஒரு வாட்டி தான் நடந்திருக்குன்னா 2-3 வாட்டி நடந்திருக்கு. ஸோ ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு கூட ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
ம். முதலமைச்சரா இருந்தாங்க. ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ல ஜெயலலிதாக்கு அடுத்து விசுவாசின்னு வச்சுட்டாலும் ஜெயலலிதாக்கு அடுத்து ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு அவர் ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணாங்க, கட்டமைச்சாங்க.
விசுவாசி. ம்.
ஸோ அதனால தான் அந்த அம்மா இறப்புக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சில பல தர்ம யுத்தங்கள், உள்ளுக்குள்ள அந்த உட்கட்சி பூசல் வெளிப்பாடா அவங்க என்ன பண்ணாரு, வெளியே வந்துட்டாரு. ஓபிஎஸ் ஜெயலலிதாக்கு இருந்த மாதிரி நம்பிக்கைக்கு ஒரு விசுவாசமா இருந்த மாதிரி தான் eps நமக்கு இருப்பாரு அப்படின்னு நினைச்சுதான் eps கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஏன் இவருக்கு முன்னோடியெல்லாம் இருக்கிறாங்க, செங்கோட்டையன்லாம் இருக்கிறாங்க. செங்கோட்டையன் கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. செங்கோட்டையன்லாம் பாத்தீங்கன்னா சசிகலாவுக்கு அவ்வளவு பெரிய விசுவாசி. ஆனா செங்கோட்டையன் கிட்ட கொடுக்கல, eps கிட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு நம்பிக்கையா இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்துலதான். ஸோ அது அவர்களை கொடுத்துட்டு நான்கு ஆண்டுகள் சிறை வாசம் போயிட்டு திரும்பி வரும்பொழுது அந்த பதவி அவங்களுக்கு கிடைச்சதுன்னா கிடைக்கவே இல்லை. ஸோ அவரால் eps ஆல சசிகலா அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார். எந்த அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணுமோ அந்த அளவுக்குலாம் நெருக்கடி கொடுத்தாங்க.
ஆமா.
ரெட்டை அந்த கொடி போட்டுச்சு கார்ல வரக்கூடாது, ரெட்டலையை யூஸ் பண்ணக்கூடாது, சமாதிக்கு வரக்கூடாது, ஜெயலலிதாவோட சமாதிக்கு வரக்கூடாது, அப்படி இப்படிலாம் என்னென்னவோ அவங்க என்ன பண்ணாங்க, தடைகள் போட்டாங்க.
ஆமா.
ஸோ இதனால ரொம்ப நொந்து போயிட்டு இருந்தாங்க சசிகலா அவர்கள். நம்மளை வளர்த்த ஒரு வளர்த்த கடா மார்பில் பாயுதடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க வளர்த்த ஒரு மனிதர் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து துரோகம் செய்யறாரு, நம்மள இந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சல் இருந்தாங்க. உடல்நிலை அவங்களுக்கு சரியினாலும் மனநிலையும் அவங்களுக்கு வந்து சரியில்லாம இருந்தது.
ம்.
ஸோ அதனாலே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கி நின்று அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பப்போ ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. திடீர்னு வந்து ஆதரவாளர்களை கூப்பிட்டு பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, நகர்த்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல்ல இறங்கி இபிஎஸ்க்கு ஆப்போசிட்டாவே இருக்கிறதா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முடிவு பண்ணியிருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்ல மோஸ்ட்லி அவங்க வந்து கவர் பண்ணிட்டா இபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் அவங்க இறங்கியிருக்காங்க.
ம் ம்
இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான் இருந்து செயல்படுத்துகிறதாகவும் இந்த ஐடியாவே பாஜக தான் சசிகலா கொடுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ம்
ஏன் eps வந்து பாஜகவே டார்கெட் பண்ணணும்? இப்போ பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, ஆனா eps எதுக்கு டார்கெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இபிஎஸ்ஐ குறித்து இங்க இருக்கிற பாஜக உளவு ரிப்போர்ட் வந்து டெல்லி மேலிடத்துக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
ஆமா
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இங்க இருக்கிற eps நீங்க வந்து லேசா வந்து எடை போட்டுறாதீங்க, எந்த டைம் ஆனாலும் அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் லாஸ்ட் மினிட்ல வந்து பாஜக அதிமுக உறவை முறிச்சுக்கிட்டு அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமா ம்
அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரை நீங்க வந்து குறைச்சி எடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் தகவல் போயிருக்கு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு தான் நீங்க நிர்பந்தம் கொடுக்க முடியும்? ஓப்பனா வந்து நிர்பந்தம் கொடுக்க முடியாது.
ஆமா
பாஜக வந்து இதுக்கு மேல நிர்பந்தம் கொடுத்துட்டா அந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துடும். பாஜக தான் இதை ஆக்குபேட் பண்றாங்க, ஆக்டிவிட்டி பண்றாங்க அப்படின்றது எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சி ஆளுகளை வைத்தே இவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கணும், இபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுக்கணும். மேற்கு மண்டலத்துல பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா eps ஓரளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய பவரை வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஸ்தாபித்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
ஆனா அது டிஎம்கே கிட்ட வேலையாக்காமனா டிஎம்கே கிட்ட வேலைக்காகாது. ஏன்னா செந்தில் பாலாஜி அப்படின்ற ஒரு துடுப்புச்சீட்டு டிஎம்கே கிட்ட இருக்கு.
ம் ம்
அவர் இருக்கிற வரைக்கும் கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு கொஞ்சம் அடிதான் வாங்குற அந்த ரேஞ்சில தான் இருக்குது. அது வேற கதை. ஆனா இப்போ அதிமுகல நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஓபிஎஸ், eps, அதே போல சசிகலா, டிடிவி இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு மண்டலத்துல இபிஎஸ் ஓட பவர் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு.
ம் ம்
ஆனா தென் மாவட்டங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா eps அவ்வளவு ஆளுமை மிக்கவரா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதான். ஸோ இபிஎஸ்ல ஆளுமை மிக்க ஒரு தலைவரா வர்றதுக்கு முட்டுக்கட்டையா நம்மளே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்றேன். நீங்க வந்து சசிகலோட சுற்றுப்பயணமா இருக்கட்டும், பொதுக்கூட்டங்களா இருக்கட்டும், மீட்டிங்களா இருக்கட்டும், தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். வட மாவட்டங்களையோ மேற்கு மாவட்டங்களையோ இருக்காது.
ஆமா.
தென் மாவட்டங்களை குறித்து தான் இருக்கும். அந்த சவுத்துல வந்து அவங்களுடைய ஆளுமையை வந்து நிலைநிச்சுட்டா, சவுத்துல முக்காவாசி இடத்த நம்ம ஆக்குபேட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதிமுக ஆட்டோமேட்டிக்கா நம்ம கைட்டு வந்துடும், eps டம்மி ஆயிடுவாரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் சவுத் ஃபார்முலா வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதிமுகவையில இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவதற்கு சசிகலா வைத்து பாஜக மூவ் பண்ற ஒரு தகவல் வந்திருக்குது. இது எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஸோ இது இப்படி இருக்க, இதே வந்து பாஜக கூட வந்து தமிழக வெற்றி கழகம் போயிட்டு கூட்டணி வைக்கிற மாதிரியான ஒரு சலசலப்பு போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனாவும் ஏதோ விளக்கமா பேசியிருக்காரா? ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் மூலியமா வந்து பேசுகிற துணை பொதுச் செயலாளரோ பொதுச் செயலாளரோ இல்ல தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவோ யாரு பேசுறதாலும் அதோட விஜயோட வாய்ஸா தான் நாங்க பேசுறோம் அப்படின்றதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் வந்து என்ன பண்றாரு, ஒரு பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாரு, பாஜக கூட நாங்க கூட்டணி இல்லை அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்றாரு.
ம்.
பாஜக கூட கூட்டணி இல்ல, அதிமுக கூட கூட்டணி இல்ல அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்றாரு. ஆனா அவர் சொல்ற ஃபோர்ஸ் வந்து கம்மியா இருக்கு, அந்த அளவுக்கு பெருசா இல்ல அப்படின்றது தான் ஒரு தாவேக்காக்குள்ள ஒரு வட்டாரங்களை சொல்வது. இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரகசிய மீட்டிங் ஒண்ணு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் சொன்ன தகவல், இதுல முக்கியமா என்ன ஆலோசனிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணியை வைக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க. அட் சேம் டைம் அதிமுக எப்ப வேணாலும் நம்ம கூட வரலாம், ஆனாலும் அதிமுகவை நீங்க விமர்சிச்சுட்டு பேசக்கூடாது அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்கு.
ம். ம்.
இதை தவிர்த்துட்டு திமுகவை கடுமையா எதிர்க்கணும் அப்படின்னா, இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா குறித்து திமுகவில நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க இதை பேசணுமோ அதை பேசணும், ஆனா அதிமுக நீங்க டச் பண்ணி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணியிருக்கதாவும். அப்பதான் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, நிர்மல்குமார் இந்த மீட்டிங், அந்த பிரஸ் மீட்டிங்ல வந்து பேசணும் அவ்வளவு பவர்ஃபுல்லா பேசல, இப்ப திரும்பவும் இதை பேசணும் அப்படின்னு போது தான் ஆதவ் அர்ஜுனா ஒரு பிரஸ் மீட்டை வச்சு என்ன பண்றாரு, பேசுறாரு. இது மாதிரி வந்து பாஜக கூட என்னைக்குமே கூட்டணி இல்லை, எங்கள் கொள்கை எதிரி அவங்க தான், பாஜக கூட கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சொல்றாரு. அதே போல அதிமுகவை விமர்சிக்கிறார். என்ன விமர்சிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக தோல்வியுடைய கட்சி, அந்த கட்சிக்கு மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, திரும்பவும் நான் இங்க எதுக்கு அதுக்கு தண்டனை கொடுக்கணும், தோல்வியுற கட்சியை பத்தி நாங்க எதுக்கு பேசணும், அதிமுக பத்தி பேசல அதிமுக பத்தி பேசலன்னு தொடர்ந்து செய்தியாளர்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, திமுக பத்தி பேசுறீங்க, அதிமுக பத்தி ஏன் பேச மாட்டீங்கன்னா, அதிமுக தோல்வியுற கட்சி, தோல்வியுற்ற கட்சி, அந்த கட்சிக்கு மக்களே தண்டனை கொடுத்துட்டாங்க, நாங்க எதுக்கு பேசணும், அது இல்லாம எதிர்கட்சி எதிர்கட்சி எதுக்கு விமர்சிக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா.
ம்.
முதல்ல அவருக்கு அரசியல் என்னன்னு தெரியுமா எப்படின்றது நம்மளுக்கு தெரியல. எதிர்கட்சியா இருந்தாலும் நண்பர் கட்சியா இருந்தாலும் இல்ல தோழமை கட்சிகளா இருந்தாலும் ஆளும் கட்சிகளா இருந்தாலும் மக்களுக்கு விரோதமா ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அது கண்டித்துதான் ஆகணும், அதுதான் அரசியல் கட்சி. ஆனா எதிர்கட்சியை எதிர்கட்சியா விமர்சிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் என்ன பண்றாரு, முன்வைக்கிறாரு.
ம்.
சோ இது போக வக்பு வாரிய திருத்த சட்டத்துல வந்து என்ன பண்றாரு, தமிழ்நாடு அரசு தனியா வந்து வழக்கு தொடரணும், தனியா வந்து வழக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து என்ன பண்றாரு, திசை திருப்புற விதமா தான் என்ன பண்றாரு, பேசிட்டு இருக்காரு. இதை குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணியே இல்லை அப்படின்றத வந்து ஆதவ் அர்ஜுனா சொன்னாலும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து ஒரு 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 நம்பிக்கை உண்டு. என்ன உண்டுன்னா ஒரு ஆசையும் உண்டு. என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது அதிமுக கூட்டணி வச்சு நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படின்றதான். ஆனா அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனால இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள பாஜக கூட்டணிக்குள்ள வர முடியாது. ஏன்னா பாஜக கூட்டணியில பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்னும் போது கொள்கை எதிரிக்குள்ள கூட்டாளி ஆயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கெட்ட பேரும் அவல பேரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்படும்.
ம்.
அதனால அதிமுகவை எப்படியாச்சுன்னா உள்ள கொண்டு வரணும், பாஜக கூட வந்து பிரிச்சு எப்படியாச்சுன்னா கொண்டு வரணும்ன்ற முயற்சியில தான் இவங்க ஈடுபடுறாங்க. தமிழ்நாட்டுல இன்னொரு விஷயமும் இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணி தவிர்த்துட்டு திமுக கூட்டணி தவிர்த்து மூன்றாவது ஒரு கூட்டணி உருவாக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு அண்டர் டீலிங் பேச்சுவார்த்தைகள் தான் ஓபிஎஸ் உடைய பையன் மூலியமா விஜய் கிட்ட மூவ் பண்ணியிருக்கிறத தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்போ நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸும் சொல்லிட்டாரு, டிடிவி தினகரனும் சொல்லிட்டாரு. ஆனா கூட்டணிக்குள்ள இவங்க வேண்டாம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி ஆணி திறந்தமா சொல்றாரு. ஆனா இங்க கூட்டணியில் நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க.
ம்
பாஜகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, அவங்க ஆல்ரெடி எங்க கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு தனியா ஸ்பெஷலா வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, புதுசா வரவங்களுக்கு தான் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்றாங்க. சோ இங்க வந்து அமித்ஷா மேல அதிருப்தியும் அப்படின்னு சொல்றாரு ஓபிஎஸ் அவர்கள். அதே போல விஜய்க்கு வாழ்த்தியும் வரவேற்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள். சோ இங்க இங்கேயே இடிக்கிற மாதிரி தான் இங்க விஷயங்கள் அரசியல் போக்கு நகர்ந்துட்டே இருக்கு. சோ இந்த மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய மனநிலைமை என்னவா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்க இருக்கிறோம் நாங்க சொல்லிட்டோம், ஆனா வச்சுக்கிறது வச்சுக்காதது அவங்களுடைய இஷ்டம், நாளைக்கே வெளியே போங்க அப்படின்னு சொன்னா நாங்க வெளியே வந்துருவோம். அது இல்லாம இந்த கூட்டணி உடன்பாடு, அதாவது தமிழக வெற்றி கழகம், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக, இந்த கூட்டணி விவகாரமும் ஒன்னா கை கூடிச்சுன்னா எந்த டைம்ல இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வரத்துக்கும் தயாரா இருக்கிறாரு, டிடிவி தினகரன் வரத்துக்கும் தயாரா இருக்கிறாரு. ஸோ இந்த வேலையை கச்சிதமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபிஎஸ் உடைய பையன் ரவீந்திரநாத் அவர் மூலியமா வந்து என்ன பண்றாங்க, காய்களை நகர்த்திட்டு வர தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அதிமுக ரீப்ளேஸ்மெண்ட்டை ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வச்சு நம்ம நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்டு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
ம்
ஸோ இந்த விவகாரம் தான் ஆதவ் அர்ஜுனா வந்து அதிமுக விமர்சிக்கிறதும், அதுக்கப்புறம் அதிமுக ஆதரவா பேசுறதும், இந்த மாதிரி ஒரு போக்குகள் தான் வந்து என்ன பண்றதுக்கு தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. பாஜக கூட இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே கூட்டணி இல்லை அப்படின்றத தெல்ல தெளிவா தமிழக வெற்றி கழகம் சொல்லுது. ஏன்னா எங்களுடைய கொள்கை எதிரி அவங்க, அரசியல் எதிரி திமுக, இவங்க ரெண்டு பேர் கூட நாங்க கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. ஆனா எப்படியாச்சுன்னா பாஜக கூட்டணிக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வந்துடணும்ன்ற முனைப்புலதான் அதிமுகவும் பாஜகவும் செயல்பட்டு இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக கூட்டணியில இல்ல அப்படின்னு விஜய் வாயால சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்கறாங்க. அவர் வாயால சொன்னா அவங்களுடைய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் சொன்னா உங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வருதுல.
ம்
அவங்க தெல்ல தெளிவா இருக்காங்க, கொள்கை எதிரி பாஜகன்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா இருந்தாலும் பாஜக வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க கூட்டணிக்குள்ள டிவிக்கே வந்துரும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா காய்களை நகர்த்திட்டு வராங்க. எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறலாம். இப்ப இருக்கிற தகவலுக்கு நம்ம சேகரிச்சு நம்ம வந்து ஒரு வடிவத்தை கொடுத்து நம்ம பேசுறோம்.
ஆமா.
ஆனா நாளைக்கு அது வேற மாதிரி ஆகலாம். தேர்தல் நெருங்கும் பொழுது பாஜகல இருந்து அதிமுக விலகி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கலாம். எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சோ அரசியல்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறப்போ இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதி PR Gavai வந்துட்டு ஒரு மும்பைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காரு, மும்பை தாதருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அங்க வந்துட்டு அவரை வரவேற்கிறதுக்காக உயர் அதிகாரிகள் யாருமே வரல அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை பேச்சு ஒண்ணு போயின்னு இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் வந்து குடியரசுத் தலைவருக்கும் இவருக்குமான அந்த கருத்து வேறுபாடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுல என்ன விஷயம் நடக்குது, அவர் எதுக்காக இப்ப ஃபங்க்ஷன் போயிருக்காரு, என்ன நடந்தது?
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா PR Gavai இப்பதான் சமீபமா தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம். ஆமா.
இவர் வந்து பாத்தீங்கன்னா தலித் நீதிபதியிலேயே வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் ரெண்டாவது தலைமை நீதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ம்.
அது மாத்திரம் இல்லாம புத்த மதத்தை சேர்ந்த முதல் நீதிபதி அப்படின்ற பெருமையும் இவர் என்ன பண்ணியிருக்காரு, பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
ஸோ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால வழக்கறிஞர்கள் சங்கம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு பாராட்டு விழா, அதை பதவியேற்றிருக்காரு. இவருக்கு வந்து அந்த பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ புரோட்டோகால் என்ன சொல்லுது, அரசு மரபு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு மாநிலத்துக்கு போனார்னா அந்த மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர், டிஜிபி, கமிஷனர் இவங்க வந்து என்ன பண்ணணும், கம்பல்சரி போயிட்டு என்ன பண்ணணும், அவரை welcome பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா புரோட்டோகால் எல்லா மாநிலத்துக்கும். இப்போ PR Gavai வந்து தமிழ்நாட்டுக்கே வந்தா கூட தமிழ்நாட்டில் இருக்கிற தலைமைச் செயலாளர் முருகானந்தம் போகணும், அதே போல டிஜிபி சங்கர் ஜிவால் போகணும், அதே போல சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து என்ன பண்ணணும், இவங்க 3 பேரும் போயிட்டு என்ன பண்ணணும், அவரை வந்து welcome பண்ணணும்.
ம்.
ஸோ இதுதான் வந்து புரோட்டோகால் விதி. ஆனா இந்த விதியை வந்து என்ன பண்ணி, இந்த புரோட்டோகாலை வந்து என்ன பண்ணிருக்காங்க, மகாராஷ்டிரா அரசு வந்து என்ன பண்ணி மீறி இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இது வந்து மீறி இருக்கிறாங்க அப்படின்றது வந்து வெளியில இருக்கிறவங்களோ இல்ல செய்தியாளர்களோ இல்ல மற்றவர்களோ யாரும் சொல்லல. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR கவாயன்னு பண்றாரு சொல்றாரு, எனக்கு வந்து ஒரு மரியாதை தரல அப்படின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகளுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி அப்படின்றது மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலித் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இங்க இருக்கிற மகாராஷ்டிரா அரசு எந்த அளவுக்கு அந்த நீதிபதி தலைமை நீதிபதி அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட பார்க்காம இந்த அளவுக்கு வந்து ஒரு செயலை செய்ய முடியுமா அப்படின்னா அது வந்து வெட்கக்கேடான ஒரு செயலா தான் பார்க்கப்படுது.
ம்.
இதை குறித்து நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் தன்னுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சாங்க. ஸோ மத்திய அரசு மட்டும் இல்ல, பாஜக மொத்தமே வந்து பாஜக வந்து பாத்தீங்கன்னா தலித்துகளை எந்த அளவுக்கு வைக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்றதா இருக்கு.
ஆமா.
என்னதான் அவங்க உயர் பதவியில இருந்தாலும் அவங்களுடைய சமூகம் இதுதான் அப்படின்றத எடை போட்டு காட்டுறாங்க பாஜக அரசு. இது வந்து ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. இது வந்து கண்டித்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தன்னுடைய கண்டனங்களை வந்து என்ன பண்ணாங்க, தெரிவிச்சாங்க. ஏன்னா அவர் நீதிபதியே வந்து சொல்றாரு, தலைமை நீதிபதியே என்ன சொல்றாரு, என்னை வரவேற்கிறதுக்கு புரோட்டோகால் விதி இதுதான் இருக்கு, சீஃப் செக்ரட்டரி வரல, டிஜிபி வரல, கமிஷனர் வரல, யாருமே வரல. இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஜார்க்கண்ட்லாம் நடந்திருக்குன்னா 400 கிலோமீட்டர்லாம் எங்க கூட வந்து பயணிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து விஷயம்லாம் இருக்குது. ஆனா மகாராஷ்டிரால இது மாதிரி இல்லை அப்படின்றது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ பாஜக அரசு தலித்துனா எந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்றத இது மூலியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு.
தெரியுது. சரி, அரசியல் அண்ட் நீதிபதிக்கு இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி இருக்கு இப்போ ஒன்றிய அரசு கிட்ட பார்க்கும்போது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம வந்து பாமக பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அப்பா மகன் சண்டை, மாநாடு முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம பேசிட்டே இருக்கோம். அப்படி பேசும்போது பார்த்தோம்னா ரெண்டு பேருக்குமான முரண்பாடு, கருத்து வேறுபாடு அதிகரிச்சுக்கிட்டே போகுது நாளுக்கு நாள். இதனால கட்சி வந்து ரெண்டா உடையுமோ, ஒரு ஒரு திசையில போயிட்டு எப்படி இவங்க வந்து தேர்தல் எதிர்கொள்வாங்கன்ற ஒரு கேள்வி வந்து எல்லார்கிட்டயும் இருந்துச்சு. ஸோ ஆனா இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு ஆயிட்டோம், நாங்க ஒண்ணும் பிரியவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களாம்.
ஆமா,
ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பா மகன் அப்படின்ற ஒரு சண்டை உச்சகட்டத்துக்கு போயிருச்சு.
ம் ம் ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமீபமா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஐயாவுக்கு, ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து கடிதம்லாம் போட்டாங்க.
ம்
உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க வந்து கொஞ்சம் ஒதுக்கிங்க, உங்க நிறுவனர் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமா.
ஏன் அன்புமணியே வந்து டைரக்டா வந்து சொன்னதாகவும் தகவல் இருக்கு. அவர் என்ன நீக்கிடுவாரா, கட்சி விட்டு என்ன நீக்கிடுவாரா, தலைவர் என்னையே நீக்க முடியுமா, அவருக்கு அந்த அதிகாரம்லாம் இல்லை, நான் நினைச்சா அவரை வந்து நீக்கிடுவேன், அவர் வந்து கொஞ்சம் நிறுவனர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்லேயே அவரை வந்து என்ன பண்ண சொல்லுங்க, பயணிக்க சொல்லுங்க அப்படி இப்படிலாம் பேசுன மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுச்சு, நம்மளுக்கு தகவல் வந்தது.
ம் ம்
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு நீச்சல் குளத்துல இறங்கி நீந்ததாகவும், அதே போல நீர் அந்த நீச்சல் குளத்திலே உக்காஞ்சி யோகாசனம் செய்யறதெல்லாம் இந்த வீடியோலாம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா ரொம்ப வெளியே வந்துச்சு.
ம்
ஸோ இதை திடீர்னு ஏன் ஐயா ராமதாஸ் அவர்கள் பண்ணணும், தன்னுடைய வயதின் மூப்பின் காரணமா இது ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல. எனக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லக்கூடாது, நான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கேன், நான் சிங்கம் எப்பவுமே சிங்கமா தான் இருக்கும் அப்படின்றத காட்டுறதுக்காகத்தான் இந்த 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 இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்றத தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, சொன்னாரு, சொல்லாம சொல்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நீச்சல் குளத்துல வந்து அவர் நீந்ததா இருக்கட்டும், அதே போல யோகா செய்ததா இருக்கட்டும், அதே போல நடைபயிற்சி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் வயசாகலை, நான் இப்பவுமே இளமையா தான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ இருக்கு. இது போக இவங்க ரெண்டு பேருக்கும் உச்சகட்டத்துல இருந்த சண்டை ஒரு முடிவுக்கு வருது அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி பேரவை அந்த மீட்டிங் தொடர்ந்து மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு.
ம்
மாவட்ட செயலாளர் தலைவர்கள் கூட்டம் நடந்தது, இளைஞரணி, மகளிரணி, மற்ற அணி எல்லா நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது.
ஆமா.
இன்னைக்கு சமூக நீதி பேரவை நீதியிலும் அன்புமணி அவர்கள் வரவில்லை அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா இருந்தாலும் நான் அன்புமணியை நீக்கிடுவேனா, அந்த அளவுக்கு நான் வந்து இது பண்ணுவேனா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி தகவல் வந்திருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்களை நீக்கிட்டு நீங்க வந்து பாமகல வந்து தனித்து பயணிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற நிர்வாகிகள் 90% வந்து பாத்தீங்கன்னா அன்புமணிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. ஏன் இன்னும் தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க போனா கூட அன்புமணி கிளைம் பண்ணா அன்புமணிக்கு தான் அந்த சின்னமும் அதே போல கட்சியும் எல்லாமே அன்புமணிக்கு வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறுவனர் அப்படின்றது வந்து தலைவருக்கு தான் அங்க அதிகார பவர் இருக்கு. ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கனாலோ இல்ல செயற்குழு பொதுக்குழு கூட்டி அவங்கள வந்து நீக்கினாலோ இது பண்ணனாலோ தலைவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு.
ம்
ஆனா நிறுவனருக்கு அந்த அதிகாரம் இருக்குதுன்னா பாமக அந்த அதிகாரம் இல்லை அப்படின்றதான் வெளியில வந்து பேசப்படுது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது பாமகவில அன்புமணியை தவிர்த்துட்டு அரசியல் செய்ய முடியுமானா செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிதர்சனமான உண்மைக்கு பலரும் எடுத்து சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்களை சமாதானப்படுத்தியிருக்காங்க.
ம்
இப்ப அதனுடைய வெளிப்பாடு தான் ஐயா வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்குது, நான் போய் அன்புமணி நீக்குவேனா அப்படின்ற ஒரு. ஏன்னா அன்புமணியை நீக்கிட்டா கட்சி வந்து பிளவுபட்டுடும், நிறைய நிர்வாகிகள் வெளியே போயிருவாங்க, கட்சி சின்ன பின்னமா ஆயிடும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து தான் என்ன பண்ணாரு ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்க இந்த அறிக்கையை விட்டு இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது.
ஆமா.
ஸோ கூடிய விரைவில் இரண்டு பேரும் சந்தித்து மீடியாக்கள் முன்னாடி, பாமகவினர் முன்னாடி ரெண்டு பேரும் கைகளை கோர்த்து இந்த சண்டைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்ற ஒரு நிறைய பேர் எதிர்ப்பு. ஏன்னா முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கௌரவத்தில் ஜி.கே. மணி அவர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஏன்னா கூடிய விரைவில் ரெண்டு பேரும் சந்திப்பாங்க, ஐயாவுக்கு அடுத்தது எங்க சின்ன அன்புமணி அவர் தான் இந்த கட்சியை வழிநடத்துவார் அப்படி இப்படின்லாம் ஜி.கே. மணி அவர்கள் வந்து சொல்றாரு. ஸோ இந்த விவகாரத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் கூடிய விரைவில் இந்த சந்திப்பு நடந்து சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படும். ஏன்னா ஐயாவும் என்ன பண்ணாரு, இப்ப விட்டு கொடுத்துட்டு இறங்கி வந்திருக்கதாவும் தகவல் வந்திருக்கு. அடுத்தபடியா அன்புமணி அவருடைய நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். எதுவா இருந்தாலும் பாமக உடையாம ஒன்னா இருந்து பயணிக்கிறது நிறைய பாமக நிர்வாகிகள் விரும்புனாங்க. அது கூடிய விரைவில் நடக்க போகுது அப்படின்றதுதான் ஒரு இன்பமான செய்தியா இருக்கு.
கண்டிப்பா. ஸோ நீங்க சொல்ற மாதிரி அரசியல்ல வந்து நிரந்தரமான ஒரு எதிரியும் இருக்க மாட்டாங்க, நட்பும் இருக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி அரசியல்ல நிரந்தரமான ஒரு பிரிதலும் இருக்காது, புரிதலும் இருக்காது. ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளும் அதை தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.